வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல் புரோட்டீன் சத்து நிறைந்த உணவு தான் பார்க்க போகிறோம். இந்த உணவு எடுத்துக்கும் போது உங்களுக்கு உடல் எடையும் குறையும், சுகர் லெவலும் நல்லா கண்ட்ரோல் பண்ணும். சிறு குழந்தைகளுக்கெலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும், ரொம்ப நேரத்துக்கு பசியும் தாங்கும். ஸோ வாங்க அந்த அருமையான பச்சை பயிறு முட்டை ஆம்லேட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். இப்போ இன்னொரு முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டையில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை மிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஃப்ளேவருக்காக. இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக கட் பண்ண தக்காளி, இது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் 1/4 டீஸ்பூன் போல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அடித்து கலந்துக்கலாம். இப்போ இது நல்லா அடித்தாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு வந்து நல்லா ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் சாயந்தரம் வரைக்கும் நல்லா முளை கட்டி வச்சுருக்கேன். இப்போ இதிலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா கூச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் வந்து இன்னும் தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம முளை கட்டி வச்சுட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ஒரு 3-4 நாளைக்கு சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக அதில் மிளகு சீரகத்தூள் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள், இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 சொட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கல் நல்லா தடவி விட்டுக்கலாம். ஒன்று நல்லெண்ணெய் சேருங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க இந்த முட்டையை வந்து இதை அப்படியே ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால ஓடுது. கொஞ்சம் குழியாக உள்ள கல்லை பார்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பேன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடாய் வச்சுப்போம் இல்லையா, நான்ஸ்டிக் கடாய், அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். லைட்டாக அப்படி எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டாக ஷேப்பு வந்துடும். நான் வந்து பாதி தான் ஊற்றிருக்கேன், மீதி வந்து அடுத்த தடவை நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக ஊற்றணும்னா ஃபுல்லாக கல் ஃபுல்லாக பரவிடும். இது வந்து மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, ஏன்னா அந்த பச்சை பயிறு எல்லாமே நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், மேல்புறம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா ஹீட் ஏறும்.
இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது வந்து எடுத்துடலாம். இப்போ அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே போல் அடுத்ததையும் ஊற்றி எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவதாக ஊற்றுனதும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட பச்சை பயிறு, முளைக்கட்டினா பச்சை பயிறு முட்டை ஆம்லேட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நார்மலாக நம்ம வந்து வெறும் முட்டை ஆம்லேட் பண்ணாமல் இது மாதிரி முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு ஆம்லேட் செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்ன பண்ணாலும் சுகர் லெவல் வந்து குறையவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து காலையிலையும் நைட்டுக்கும் எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரோட்டீன் தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் வந்து கிடையாது. நைட்டு வந்து சாப்பிடும்போது ஒரு 6, 6:30 போல் இந்த ஆம்லேட் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் நல்லாவே குறைஞ்சிருக்கும். இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி தான். அதனால் ரெகுலராகவே நம்ம வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிட்லாம். நார்மலாகவே சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து நைட்டுக்கு இந்த பச்சை பயிறு போட்ட உணவுகள் எடுத்துக்கிறது வந்து நல்லதுன்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்கிறாங்க. ஃபுல் ப்ரோட்டீன் உள்ள பச்சை பயிர் பெசரட்டு, தோசை அந்த மாதிரி உணவுகள் வந்து எடுத்துக்கிட்டோம்னா சுகர் லெவல் நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து காலையில் உணவாக ஒரு வேளை உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.